வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் எதை பற்றினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Mahatma Gandhi national rural employment guarantee scheme பற்றி தான். அதாவது தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டத்தில் நிலுவையில் உள்ள சம்பளம் எப்போது வழங்கப்படும், அதை பற்றி திமுக எம்பி கனிமொழி அவர்கள் நாடாளுமன்ற மக்களவையில் என்ன பேசினாங்க அப்படிங்கிற டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. நாடு முழுவதும் மகாத்மா காந்தி தேசிய வேலை உறுதியளிப்பு திட்டம் செயல்படுத்த தொடங்கியிலிருந்து தமிழ்நாடு வேலைவாய்ப்பு உருவாக்கம் உள்ளிட்ட பல்வேறு அளவுகளில் தொடர்ந்து சிறப்பாக செயல்படுத்தப்பட்டும் வருகும் மாநிலங்களில் ஒன்றாக திகழ்கிறது. தமிழ்நாட்டில் எழுபத்தி ஆறு லட்சம் குடும்பங்களைச் சேர்ந்த கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஆறு லட்சம் தொழிலாளர்கள் மகாத்மா காந்தி தேசிய வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டப் பணிகளில் தீவிரமாக பங்கேற்கின்றனர். இதில் எண்பத்தி ஆறு சதவீத வேலைவாய்ப்பு பெண் தொழிலாளர்களுக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது சதவீத தொழிலாளர்கள் எஸ்சி எஸ்டி குடும்பங்களுக்கும் வழங்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் ஒரு லட்சம் மாற்றுத்திறனாளி தொழிலாளர்களுக்கும் வேலைவாய்ப்பு வழங்கப்படுகிறது. அந்த வகையில் மத்திய அரசு நிதியை வழங்காததால் தமிழ்நாட்டில் இந்த திட்டத்தில் வேலைகளில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து கோடி சம்பள தொகை கடந்த நான்கு புள்ளி ஐந்து மாதங்களாக, அதாவது இருபத்தி நாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி நிலுவையில் உள்ளது. மேலும் மார்ச் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி ஆயிரத்தி நாற்பத்தி எட்டு கோடி மதிப்புள்ள பொருள் செலவின பாக்கியும் சேர்த்து மொத்தம் தமிழ்நாட்டில் நிலுவையில் உள்ள நான்காயிரத்தி முப்பத்தி நாலு கோடியாக உள்ளது. இது தொடர்பாக தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஊதிய தொகையை உடனடியாக வழங்குமாறு ஏற்கனவே பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பிரதமருக்கு கடிதம் எழுதியிருந்தார். ஆனால் இதுவரை அந்த தொகை வழங்கப்படவில்லை. எனவே மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய நான்காயிரத்தி முப்பத்தி நாலு கோடி நிலுவைத் தொகையை விரைவாக விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்துகிறேன் என்று நாடாளுமன்ற மக்களவையில் கனிமொழி எம்பி அவர்கள் பேசியிருக்கிறாங்க. ஸோ இந்த தொகையானது, அதாவது நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி அப்ரூவ் ஆயினால் நிலுவையில் உள்ள நான்கரை மாதம் நூறு நாள் வேலை செய்த பயனாளிகளுக்கு உடனடியாக அந்த பணம் வங்கி கணக்கில் நேரடியாக சென்றுவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோவில் பார்த்த ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன். நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் நிலுவையில் உள்ள தொகையை பற்றி கனிமொழி எம்பி அவர்கள் நாடாளுமன்ற மக்களவையில் பேசியிருக்கிறாங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.